தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தடையை மீறி நயினார் நாகேந்திரன் வாகன பேரணியை நடத்துகிறார். திருவாரூரில் தடையை மீறி வாகன பேரணி செல்லும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜசேகரன். ராஜசேகரன், விவரங்கள்.
மோனிஷா, வருகிற ஜூன் 22ஆம் தேதி பாஜக சார்பில் மதுரையில முருகன் மாநாடு என்பது நடைபெற உள்ளது. இந்த நிலையில இந்த முருகன் மாநாடு தொடர்பாக திருவாரூர்ல பாஜக சார்பில் ஆலோசனை கூட்டம் என்பது இன்று நடைபெற உள்ளது. திருவாரூர்ல உள்ள தனியார் மண்டபத்துல. அதற்காக பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தற்பொழுது திருவாரூருக்கு வருகை தந்திருக்கிறார். இந்த நிலையில விளமல் பகுதியில அவருக்கு பாஜக நகர தலைவர் கணேசன் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் சங்கர் தலைமையில உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விளமல் பகுதியிலிருந்து வாகன பேரணி, இரு சக்கரம் மற்றும் 4 சக்கர வாகன பேரணிக்கு வந்து காவல்துறை சார்பில் அனுமதி கேட்கப்பட்டிருந்த நிலையில காவல்துறையினர் அதற்கு அனுமதி என்பதை மறுத்திருந்தார்கள். இந்த நிலையில அந்த அனுமதி உத்தரவை மீறி விளமல் பகுதியிலிருந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட 200க்கும் மேற்பட்ட இரு சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள்ல விளமல், அதே போன்று துர்காலய சாலை, தெற்கு வீதி, கீழ வீதி, வடக்கு வீதி உள்ளிட்ட வழிகள் வழியாக தனியார் மண்டபத்திற்கு தற்பொழுது மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பாஜகவினர் இரு பேரணியாக வந்திருக்கிறார்கள். இதில் காவல்துறையினரும் அந்த பகுதியிலிருந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து இந்த பேரணிக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில தடையை மீறி இந்த பேரணி என்பது நடைபெற்றிருக்கிறது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராஜசேகர்.